எல்லா பேருமே வருவாங்க. இது ஜாதி மதங்கள்லாம் கிடையாது. எல்லா ஜாதியுமே வருவாங்க. யாருக்கு முடியலைனாலுமே வந்து பார்ப்பாங்க. இது கீழ்த்தப்பட்ட சாதி, இதுக்குள்ளே நுழையக்கூடாது, இந்த ஜாதிக்காரவங்க மட்டும்தான் இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தங்கள்லாம் கிடையாது.
நான் வந்து எல்லாருடைய மதத்திலையும் சார்ந்தவன். எந்த மதமும் எனக்கு இல்லை. எல்லா அடியார்களும் வருவார்கள், சிவனடியார்கள், எல்லா இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாமே வந்து குரு பூஜை வழி நடத்தி நல்லபடியாக எடுத்து விடுவாங்க.
முருகன் என்ற கடவுள் ஒரு வேட்டையாடி, பல விலங்குகளை வேட்டையாடி தனக்கான உணவுகளை பூர்த்தி செய்யக்கூடிய வழிமுறைகளில் தான் வாழ்ந்திருக்காரு. அது கால போக்குல என்ன ஆகுது, அவரை தன்னை அவரை கடவுளாக வணங்கப்படுறாரு. அந்த கடவுளுக்கு தாங்கள் மக்கள் என்ன உணவு அருந்துறாங்களோ அந்த உணவையே அவருக்கு வந்து படையலா வைத்து அதில் குறிப்பாக ஆட்டு ரத்தமும் திணையும் பிணைஞ்சு அவருக்கு வந்து உணவாக கொடுப்பாங்க.
மாமனார் காலத்துக்கு முன்னாடி காலத்துல இருந்து நேர்த்திக்கடன் கிடாய் செலுத்தி அழகர் கோயிலுக்கு சாமி கும்பிட வருஷத்தோட வந்துக்கிட்டு இருக்கோம்.
அவனுடைய நோக்கம் என்ன? இது வரைக்கும் முருகனுக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும். இன்னைக்கு அந்த கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி அவனுடைய கலாச்சாரமா மாத்திட்டான். வேட்டை கடவுள் முருகனுக்கு கறி போடுற இடத்துல இன்னைக்கு த தயிர் சாதத்தையும் பொங்கலையும் போட ஆரம்பிச்சிட்டான். அப்போ வந்து இது முருகனுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்காது, அதான் முருகனுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டாங்க.